தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க தோழர்?
சூப்பரா இருக்கும் தோழர்.
ம்
ஸோ இன்னைக்கான அரசியல் களத்துல எந்த ஒரு தலைப்புல நம்ம விவாதம் பண்ண போறோம் அப்படின்னா, விஜய் கொடுத்த சிக்னல், விஜய் கொடுத்த சிக்னல் கலற்றிவிட தயாராகும் கூட்டணி கட்சிகள்.
ம் ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கலட்டி விடுவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரிதான்
கைதடிக்கிறேன் தலைவா, கைதடிக்கிறேன் தலைவா.
அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்துல கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுகள் தற்பொழுது அமைந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பா கரூர் ஸ்டாம்பீடுக்கு பின்பாக சிறப்பு பொதுக்குழு கூட போட்டார் இல்லையா விஜய் அவர்கள், அதற்கு பின்பாக கூட்டணி கட்சியினுடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாயிருக்கு, நம்ம பார்க்க முடிகின்றது.
ஆமா. ம்
ஸோ அந்த மேட்ரு என்ன, ஒவ்வொரு கட்சிகளுமே என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல்ல நம்ம விவாதம் பண்ண வேண்டிய அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய பல வீடியோக்கள்ல பேசியிருக்கோம். அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து டிமாண்ட் ஆர் டிசைடு, ஸோ இந்த ஒரு வார்த்தைகளை மையப்படுத்தி தான் அவங்க களமாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பல வீடியோக்களை பேசியிருக்கோம். அதாவது காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த அளவுக்கு இறங்கி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தொடர்ச்சியா அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? ஒருபடி மேல போய் காங்கிரஸ் கட்சியினுடைய கிறிஸ் சோடங்கர் அவர்களே இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு திராவிட முன்னேற்ற கழகத்தை. ஸோ இந்த அடி என்பது அவங்க வந்து டிமாண்ட் பண்றாங்க, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில அதிக சீட்டுகளுக்காக டிமாண்ட் பண்றாங்க, அல்லது இல்லைங்க உங்க கட்சி எங்களுக்கு வேணாம், நாங்க வந்து தாவே கூட போயிடுறோம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு வார்த்தைகளை மையப்படுத்தி தான் காங்கிரஸ் களமாடி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம்.
தோழர், அதாவது வந்து பார்த்தோம்னா சமீப காலமா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஒரு ஆப்ஷன் கிடையாது தமிழ்நாட்டுல.
கிடையாது, அதான் ஃபேக்ட். ஆமா.
திமுக அதிமுக தான் இங்க வந்து ரூலிங் பார்ட்டியா மாறி மாறி 1967க்கு முன்னாடி இவங்க தான் மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்படிதான் நடந்துச்சு.
ம் ம்
ஆனா விஜய் வந்ததுக்கு பின்னாடி ஒரு ஆப்ஷன் தமிழ்நாட்டுல உருவாயிருக்கு. அதை இல்லை என்று மறுக்கவே முடியாது.
ம் ம் ஆமா.
அதை ஏத்துக்கிட்டே ஆகணும், அக்செப்ட் பண்ணித்தே ஆகணும்.
ம் ம் ம்
திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணி கட்சிகளும் சரி.
ம் ம்
அப்ப ஒரு மக்கள் செல்வாக்கு 1.5 கோடி உறுப்பினர்களை கொண்ட tamizhaga vetri kalagam வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு அதிகாரத்தை பெறுவதற்கும் அமைச்சரவையில இடம் பெறுவதற்கும் துணை முதலமைச்சர் ஆவதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அங்க போவாங்களா இல்ல திமுகவுல இருப்பாங்களா?
ம் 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 இல்ல, அதை தான் சொல்றேன். நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இதை எதை மையப்படுத்தி நீ பேசணும்னு நினைச்சோம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி வந்து டிமாண்ட் ஆர் டிசைடு இதை மையப்படுத்த அவங்க வந்து அரசியல் பண்ணிக்கிருக்காங்க. ஆக்சுவலா வந்து அவங்க வந்து தவெக கூட வந்து ஆல்ரெடி அவங்க பேசி முடித்து விட்டதாகவும், தற்பொழுது ஒரு பார்கெயின் பண்ணுவதன் மூலமாக, அதாவது திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பதன் மூலமாக நாங்க கூட கூட்டணியில் இருக்கிறப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சாக்கை சொல்லிட்டு வெளியே வருவதற்காக தான் இவ்வளவு தூரம் அவங்க பேசுறாங்க என்பதனை புரிந்து கொள்ளப்படுகின்றது. ஆனா தற்பொழுது காங்கிரஸ் மட்டும்தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதிகமா பேசி கொண்டிருந்தார்கள். தற்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு 2-3 நாட்களாக விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப ஹைக் ஆகி இருக்குது.
ம்
விசிகாவுடைய வாய்ஸ் ஹைக் ஆகி இருக்குது. அதே மாதிரி மதிமுக என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி களமாடுவதற்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க.
ம்
கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, அவங்க நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. சோ அதைத்தான் நம்ம வந்து ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
ரெண்டு.
காங்கிரஸை பத்தி நம்ம பல தடவை அலசி ஆராய்ஞ்சிட்டோம். இன்னைக்கு அடுத்த கட்டமாக விசிகா பத்தி இன்னைக்கு பேச போறோம். ஏன்னா விசிகா கொண்ட ஸ்டேட்மெண்ட் அப்படி.
ம்
சோ விசிகா நிறுவனர் அண்ணன் திருமாவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காருங்க.
ம்
அந்த அறிக்கையில அவர் என்ன மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, எதுனா அந்த கோவை பாலியல் வன்கொடுமை விவகாரம் நடந்துச்சு இல்லையா?
ஆமா.
சோ அந்த கோவை பாலியல் வன்கொடுமை விவகாரத்துல அவர் ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி என்னுடைய வன்மையான கண்டனங்கள், இல்லாட்டி வந்து ஆட்சியில சில குளறுபடிகள் இருக்குது, நீ முதலமைச்சர் கூடுதல் கவனம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்துக்கலாம் சிம்பிளா. ஆனா அவர் என்ன போட்டாருன்னா, என்சிஆர்பின்னு சொல்லுவாங்க, என்சிஆர்பின்னு டேட்டா சொல்லுவாங்க. சோ அந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்டை வந்து மேற்கோள் காட்டி தமிழ்நாட்டுல இந்த கிரைம் ரேட்டிங் இருக்கு இல்லையா, குறிப்பா பெண்கள் மீதான கிரைம் ரேட்டிங் இருக்கு இல்லையா, அது வந்து ஹைக்கா இருக்குது, இது திமுக அரசு வந்து கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையா ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி தெரியுது இது.
அது தலைவா ஆல்ரெடி வந்து டேட்டாவே சொல்லிட்டாங்க தலைவா. என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கூட 5000 சம்திங் தான் அந்த மாதிரி வன்கொடுமைகள் நடந்த தகவல் இருக்கு, குறிப்பா வந்து பெண்களுக்கு எதிரான விடயங்கள்ல.
ம் ம் ஆ ம்
ஆனா இன்னைக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி 8000 தாண்டி நடந்திருக்கு அப்படின்ற புள்ளி விவரங்கள் சொல்லுது அப்படின்றது.
அதத்தான் அவர் மென்ஷன் பண்றாருல. இப்ப வந்து கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிறாரு, கூட்டணி கட்சியில இருக்கின்ற பொழுது அவர் இந்த அளவுக்கு டேட்டாவெல்லாம் எடுத்து போட்டு திமுக விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. அப்ப இது வந்து என்னன்னா, காங்கிரஸ் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்தாங்க, டிமாண்ட் ஆர் டிசைட் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுத்தாங்களோ, சோ அதே மாதிரி இங்க விடுதலை சிறுத்தை கட்சியும் டிமாண்ட் ஆர் டிசைட் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதை டிமாண்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல டிமாண்ட் தான், டிமாண்ட் பண்ணித்தே ஆகணும்.
ம்
இப்ப வந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு டிமாண்ட் பண்ணி குறைந்தது வந்து ஒரு 15 இடங்களுக்கு மேல வாங்கினா மட்டும்தான் சொந்த மக்கள்கிட்டே அவர் தாக்கு பிடிக்க முடியும்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயம் இருக்கு. வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி தலைவா, சும்மா சாதாரணம் இல்ல.
கண்டிப்பா. ம்
திமுக அதிமுகவுக்கு அடுத்து விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம்
அப்ப குறைஞ்சது வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு டேட்டா பேசியிருக்கிறோம், 100 ஓட்டுல வந்து 25 ஓட்டு விசிகா ஓட்டுனா அப்ப எத்தனை சீட்டு கிடைக்கணும்?
ம் ம்
56 சீட்டு கொடுக்கணும் உண்மையிலேயே திருமாவளவனுக்கு.
கொடுக்கணும். ம் ம் ம்
ஆனா வந்து பார்த்தோம்னா 56 கொடுக்காட்டியும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் ஒரு 15 ஒரு 20க்கு மேல கொடுத்தா மட்டும்தான் சொந்த மக்கள், இந்த பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்க இல்லையா, தலைவரை நம்பி நிக்க வந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே வாக்களிக்க முடியும்.
ம் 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 அதைத்தான் சங்கத்தமிழ் மென்ஷன் பண்ணாரு.
ஒருவேளை
இது நாம சொல்லல, சங்கத்தமிழ் அவர்களே வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஜூனியர் விகடன்ல கொடுத்த பேட்டியில சொல்றாரு அவர், எங்கள் சீட்டு எண்ணிக்கை நீங்க அதிக தரல அப்படின்னா எங்களுடைய தொண்டர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் பதிவு பண்றாரு.
ஆமா ம் ஆமா ம்
எங்களுடைய தொண்டர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்க சொன்ன மாதிரி ஒரு மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி, அப்ப நீங்க எங்களுக்கு வெறும் 6 சீட்டு தான் அப்படின்ற மாதிரி நீங்க மறுபடியும் அந்த ஸ்ட்ராட்டஜியை எடுத்தீங்கன்னா எங்க கட்சியுடைய தொண்டர்களை வாக்களிக்க மாட்டார்கள், எங்க தொண்டர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொல்றாரு. ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதும் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதும் ஒண்ணுதான் கிட்டத்தட்ட. ஆமா.
இல்ல நீ அவர் அண்ணன் சங்கத்தமிழன் சொன்ன விஷயத்த கூட நான் வந்து ஒரு 4-5 பொறுப்பாளர்கள்ட்ட பேசினேன்.
ம்
அந்த பொறுப்பாளர்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து தனக்கு வருமானம் வருது இல்லையா, அந்த வருமானத்துல சுவர் விளம்பரம் எழுதக்கூடியவர்கள், அந்த வருமானத்துல வண்டி எடுத்து போய் மாநாட்டுக்கு போகக்கூடியவர்கள், அதாவது வந்து சொந்த பணத்தை செலவு செய்து கட்சிக்காக செலவு செய்யக்கூடியவர்கள் யாருமே என்ன செய்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் வந்து 15 சீட்டு வாங்கினா என் ஓட்டு போடுவேன், 15 சீட்டு குறைஞ்சு வாங்கினா என் ஓட்டு போட மாட்டேன், நான் நோட்டா கூட போடுவேன்ற மாதிரி ஒரு 10 நிர்வாகி என்கிட்ட சொன்னாங்க.
ம் நீங்க சொந்த பணம்னு சொல்றீங்க.
ஆமா,
சொந்த பணம்னா வந்து உழைச்ச காசுன்னு சொல்றீங்க.
உழைப்பு உழைப்பு.
இங்க உழைக்கிறதையும் உழைத்த காசும் கூட பத்தாம காதல கையில இருக்க குண்டுமணி தங்கத்தையும் அடகு வச்சு போனாங்க.
ஆமா ஆமா,
அண்ணன் திருமாவர்கள் வந்து ஒரு பேரணியோ ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லாட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டமோ இல்லாட்டி ஒரு பெரிய மாநாடோ அழைத்தார் என்றால் தன்னுடைய உழைப்பின் மூலமாக பெறப்பட்ட பணத்தையும் அதே வேளையில கையில காலில் இருக்க குண்டுமணி தங்கத்தெல்லாம் எடுத்து போட்டு அடகு வச்சு அண்டா குண்டாலாம் போட்டு வாகனத்தை முடிச்சு போய் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள். அப்படிங்கிற பட்சத்துல சங்கத்தமிழ் அவர்கள் சொன்ன மாதிரி இவங்க வெறும் மறுபடியும் ஒரு 6 சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா தொண்டர்களே வாக்களிக்க மாட்டார்கள். இதுதான் இயலான ஃபேக்ட்.
இது அண்டர் எஸ்டிமேட்.
அப்ப இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பாக்குறப்ப விஜய் கொடுத்த சிக்னல். நம்ம இதுதான் வந்து இந்த தலைப்போட கனெக்ட் பண்றோம்.
ஆமா ஆமா,
இது விஜய் கொடுத்த சிக்னல். ஏன்னா விஜய் அவருடைய வருகைக்கு பின்பாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அனுதினமும் சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்றது. அனுதினமும் ஒவ்வொரு கட்சிகளுக்குமே டிமாண்ட் வந்து கிரியேட் ஆகி கொண்டிருக்கின்றது. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளுக்குள்ள விஜய் அவருடைய வருகை மூலமாக அந்த கூட்டணி கட்சியினுடைய டிமாண்ட் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது.
ரேட்டிங் மாதிரி வந்து சீட்டோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு.
ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. அதான் ஃபேக்ட். ஒரு சில கருத்து கணிப்பு வேற எவனாச்சும் எடுத்து விட்டு விடுறாங்க. இந்த மாதிரி வந்து இப்ப சத்தியன் டீம்லாம் மொத்தம்னா கடந்த ஜூலை மாதம் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. அந்த கருத்து கணிப்புல வந்து முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட தமிழக வெற்றி கழகத்தை அதிகமா வந்து வாக்களிப்பாங்கன்ற மாதிரி ரேஷியோ சொல்லுது.
பெண்களுடைய இந்த பெண்கள் அதே மாதிரி.
அதான் ரேஷியோ சொல்லுது. அதாவது முதல் தலைமுறை வாக்காளர் இருக்காங்க இல்லையா, சோ அவங்க பார்த்தோம்னா டிஎம்கே 26, ஆனா வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து 39.
ஆமா, பாத்துக்கங்க எத்தனை சதவீதம் 39 மாறுது, 28க்கும் 39க்கும் வேரியேஷனை பாருங்க,
அப்ப இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கருத்து கணிப்பும் வர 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 திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள இருக்க கூட்டணி கட்சிகளுடைய ரேட்டிங் அதிகமாகிட்டே இருக்குது.
ரேட்டிங் அதிகமாகிட்டு இருக்கு.
ஆமா, சோ அந்த மாதிரி சோ டிமாண்ட் பண்ணலாம். டிமாண்ட் பண்ணுவதற்காக இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இந்த மாதிரி ஒரு திமுக நெருக்கடி கொடுப்பதை பார்க்க முடிகின்றது. சோ வந்து விசிகா வந்து டிமாண்ட் பண்ண தொடங்கி இருக்கின்றார்கள். இது இன்னும் அரசியல் களத்துல சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அடுத்து பார்த்தோம்னா மதிமுக.
தலைவா எதிர்பார்க்கவே இல்லை தலைவா.
மதிமுக இல்ல, நானும் எதிர்பார்க்கலங்க.
திடீர்னு ஒரு ட்ரெண்டிங்க விடுறாரு பாத்தீங்களா, எதை ஒலிக்கு இத்தனை நாள் ஒலிக்கணும் எது வரல.
தாங்க அரசியல், இதுதான் அரசியல். இந்த அரசியலை ஒவ்வொரு கூட்டணி கட்சி செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இது யாருனால செய்ய தொடங்கி இருக்கிறாங்க?
விஜய் விஜய் தலைவா விஜய்
நான் அதைத்தான் சொல்றேன். விஜய் கொடுத்த சிக்னல், விஜய் கொடுத்த சிக்னல். சோ விஜய் கொடுத்த சிக்னல்னால தான் இன்னைக்கு மதிமுக வந்து அப்புறம் என்னவா நான் பேரணி போக போறேன் பாத்துக்க. ஃபேக்ட் தலைவா, டிமாண்ட் பண்றாரு.
டிமாண்ட் பண்றாரு, எனக்கு சீட்டு கொடு, எனக்கு 12 கொடு, இரட்டை இலக்கிய கொடு. கம்யூனிஸ்ட் இரட்டை இலக்கிய கேக்குறேன்,
ஏங்க அவருக்கு இருக்கிற வயசுக்கு வந்து அவர் வந்து வாக்கிங் போக முடியுமாங்க?
முடியாது.
பைக் அவர்னால வந்து போக முடியுமாங்க? நான் பேரணி போறேன் நடைப்பயணம் போறேன்னு சொன்னா கூட அது நடைப்பயணம் கிடையாது. அவர் வந்து வண்டியிலிருந்து தான் போக முடியும். ஏன்னா அவர் வந்து குறைச்சி மதிப்பு இல்லை, அவருடைய வயசு வந்து அவருக்கு ஒத்துழைக்குமான்றது தெரியல. பட் இருந்தாலும் என்ன பண்றாரு பாருங்க, டிமாண்ட் பண்றாரு. டிமாண்ட் பண்றாரு. நான் வந்து இந்த மாதிரி மதுவை ஒழிப்பதற்காகவும் சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராகவும் பேரணி போக போறேன். சாதிய வன்கொடுமை எங்க நடக்குது? அவர் வந்து வேற ஒரு கர்நாடகாவில் நடக்கிற சாதிய வன்கொடுமைக்காக பேரணி போக போறாரா?
திமுக ஆட்சி ரூலிங், திமுக ஆட்சியில 5 ஆண்டுகள்ல வந்து சாதி வன்கொடுமை அதிகரித்திருக்கிறது.
திமுகவுடைய ஆட்சியில.
அதே மாதிரி பெண்களுக்கான அந்த வன்புணர்வுகள், அந்த கொடுமைகளும் அதிகரித்திருக்கிறது.
ஆமா, சாராய கடைகள் மூலமாக சாதாரண சாமானிய மனிதனுடைய வாழ்வாதாரங்கள் அனுதினமும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
அதை விட பார்த்தோம்னா வருஷ வருஷ பல பெண்கள் தாலியை அறுத்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டுல. இதெல்லாம் யாரு சரி பண்றது?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க ஒண்ணு கிடையாது தலைவா, நீங்க வந்து சாதாரண தமிழ்நாட்டு அரசாங்கத்தையே ஒரு வேண்டுகோள் விடுப்போம். ஒண்ணு கிடையாது, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து இந்த மதுக்கடைகளின் மூலமாக சாராயத்தின் மூலமாக கல்லீரல் பாதிக்கப்பட்டு சாராயத்தின் மூலமாக இறந்த நபருடைய ரேஷியோ எவ்வளவு கணக்கெடுங்க. நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா தெரியும் எத்தனை சாதாரண சாமானிய மனிதர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவன் தலைவன் சொன்ன மாதிரி வந்து எத்தனை பேர் தாலியை அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வரும்.
அதை விட இன்னும் இன்னொரு, அது மட்டும் இல்ல, ட்ரங்க் அண்ட் டிரைவ், ஆக்சிடென்ட். இந்த ஆக்சிடென்ட் பெரும்பாலும் வந்து இந்த சாராயத்தினாலதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆக்சிடென்ட் சாராயத்தினாலதான் நடக்குது. அவன் சாராயத்தை குடிச்சு போட்டு வண்டி ஓட்டி போறான். அவனுக்கு வந்து டங்கன் டிரைவ் வந்து ஃபைன் வேற. அவன் ஒரு 10,000 15,000 சம்திங் நினைக்கிறேன். அதை கட்டிட்டு இந்த மாதிரி வந்து சாராயத்தின் மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஸோ என்ன பண்றாங்கன்னா அவர் டிமாண்ட் பண்றாங்க பாருங்க. மதிமுக வந்து தற்போது டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணல.
5 வருஷமா டிமாண்ட் பண்ணும்போது இப்ப டிமாண்ட் பண்றாரு. ஏய் நான் அப்படியே எனக்கு நீ தரமாட்ட சீட்டு தராட்டி இப்படியே நான் விஜய் கூட போயிருவேன், தர வைப்பேன்.
உன தர வைப்பேன் நானு, நீ தரவில்லை என்றாலும் கூட எனக்கு வேற ஆப்ஷன் கிடக்குப்பா. அரசியல் களத்துல சாதாரணமா மதிமுக வந்து
இல்ல தலைவா, இது இது இல்ல இல்ல இந்த இடத்துல நான் வந்து இன்னொரு கோணத்துல பாக்குறேன். யார நம்ம ஐயா வைகோ இருக்காருல்ல, என்ன கோணத்துல அவர் வந்து ஈழத்தமிழர்களுக்கும் அவருக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு மெரிச்சு தொடர்பு இருக்கு, வேர்ல்டு லெவலில் தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோமே தமிழர்களோட.
ம் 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 ம்
இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து பார்த்தோம்னா ஈழத்தமிழர்களே வந்து தலைவர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவு தர்றாங்க.
ம் ம்
அப்ப அந்த சப்போர்ட்ல வந்து விஜயோட போயிடலாம் கூட அவர் நினைப்பாங்க, சொல்ல முடியாது.
நினைக்கலாம். அது அரசியல் களத்துல எது வேணாலும் நடக்கலாம். நம்ம அப்படிதான் புரிந்து கொள்ள முடியும்.
ஆமா,
நான் அதை தான் சொல்ல வந்து நீங்க இடைமுறிச்சிட்டீங்க. அதாவது மதிமுக கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டது? திமுக மேல இருக்கிற முரண்பாட்டின் விளைவுகளால் வெளியே வந்தாங்க.
வாரிசு அரசியல்.
வாரிசு அரசியல் திமுக மேல வந்து அதிக முரண்பாட்டின் விளைவுகளால தான் வெளியே வந்தாங்க, சரிங்களா?
ஆமா,
அதே முரண்பாட்டை வந்து அன்னைக்கு இருந்த முரண்பாடு இன்னைக்கு எனக்கு இருக்குன்னு சொல்லி அவங்க நாளைக்கே வெளியேறினாலும் வெளியேறியதுதான், சரிங்களா? சோ அப்ப என்ன பண்ணாங்கன்னா டிமாண்டிங் அரசியல் வந்து கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் எப்படி வந்து தொடங்கி வைத்தார்களோ அதே டிமாண்டிங் அரசியலை விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தற்பொழுது மதிமுகவும் கூட எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், சரிங்களா?
மற்றொரு கட்சி இருக்குல்ல தலைவா, அதையும் சொல்லி விடுங்க.
அதான் அடுத்து வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, சரிங்களா?
பொது உடைமை சித்தாந்தத்தை தூக்கி பிடித்த கட்சி தமிழ்நாட்டை அன்னைக்கு ஆட்சி பண்ணிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸுக்கு பின்னாடி கம்யூனிஸ்ட் தான், கம்யூனிஸ்ட் கட்சி தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிருக்கணும். ஆனா நேரத்தை பாருங்க,
கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி பண்ணுவதற்கு தகுதி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தகுதி இருக்கு.
தகுதி இருக்கு, அது இல்ல, அதை வரவிடாம வாய்ப்பெல்லாம் போச்சு.
ஆனா
அதுதான் வருத்தமா இருக்கு.
வாய்ப்புலாம் போகலைங்க, வாய்ப்பு கிடைக்காம வந்து திட்டமிட்டு பண்ணாங்க அப்படி சொல்லுங்க, சரிங்களா?
பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
சரி, ஓகே சார். கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு வந்து பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, நாங்க இந்த தேர்தலில் வந்து இரட்டை இலக்க எண்கள் கேட்போம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, பாலகிருஷ்ணன் அவர்கள்
யார் சொல்லியிருக்கா?
கைதடிக்கிறேன். கேட்டிருக்காரு இரட்டை இரட்டை இலக்கு இல்லாட்டி.
கேட்டிருக்காரு, ஓப்பனா அடிச்சிருக்காப்புல. கூட இன்னொன்னு சொல்லியிருக்காப்புல.
ஆமா,
என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக எதிர்ப்புன்னு ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நாங்க வந்து திமுக கூட்டணியில இருக்கிறோம், மற்றபடி எங்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கை முரண்பாடு எக்கச்சக்கமா இருக்குன்ட்டாப்புல. எக்கச்சக்கமா இருக்கு அப்படி படாரும் போட்டு உடைச்சிருக்காரு. இதனால வந்து நான் தேர்தலுக்காக மட்டும்தான் இந்த கூட்டணியை தவிர மற்றபடி அனைத்து விடைகளும் கூட்டணி இல்லை என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். சோ வந்து 12 சாரி இரட்டை இலக்கை எண்கள் சீட்டை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சி. ஸோ நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து டிமாண்டிங் அரசியலை வந்து விசியை கையில் எடுக்கிறாங்க, அடுத்து மதிமுக கையில் எடுக்கிறாங்க, அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட கையில் எடுத்திருக்கின்றார்கள். சோ இது வந்து கலற்றி விடுவதற்கான ஒரு அரசியலாகவும் இருக்கலாம், இல்லாட்டி டிமாண்டிங்கான ஒரு அரசியலாகவும் கூட இருக்கலாம்.
கண்டிப்பா வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க. மேக்சிமம் பார்த்தோம்னா அந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, என்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா they would like to put on the demand to need extra seat. It is not a possible. என்னுடைய இது வந்து பாசிபிள் கிடையாது.
பாசிபிள் இல்லைன்றீங்களா?
It is not a possible.
ஏதாவது எப்படியா எடுத்துக்கிடுவாங்களே. நம்ம அதான சொல்றோம், அந்த ரெண்டு வேர்டு சொல்றோம்ல, எதுக்கு சொல்றோம்? டிமாண்ட் ஆர் டிசைன் எதுக்கு சொல்றோம் நாங்க? நீ நான் டிமாண்ட் பண்றேன், நீ கிடைக்கல அப்படின்னா நான் முடிவு எடுத்துட்டு போயிருவேன், டிசைட் பண்ணிட்டு போயிருவேன்.
பாப்போம், அந்த முடிவை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
சரிங்களா? இருக்கலாம், எப்படி வேணா எடுக்கலாம்.
நம்ம அவங்க நல்ல முடிவா எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் எல்லா பேருமே.
ஃபேக்ட். அதாவது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்து சு வெங்கடேசன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி வைரல் ஆகல. இவங்க எங்க வைரலா இருக்கும்? இவங்க வந்து விஜயை தாக்குறது மட்டும் தான் அவங்களுக்கு பிரதான வேலையா இருக்கு இங்க இருக்க ஊடகங்களுக்கு. 2 நாட்களுக்கு முன்பாக என்ன பண்ணிருக்காருன்னா, சு வெங்கடேசன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது இந்திய நாட்டிலேயே ஒரு கேவலமான சுத்தமே இல்லாத நகரம் எதுன்னு பார்த்தோம்னா அது மதுரை மாவட்டம் தான் சொல்லி ஒரு அறிக்கை வந்திருக்கு, ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது.
அது ரிப்போர்ட்டா வந்துருச்சு.
அந்த ரிப்போர்ட்டுக்காக வந்து இவர் என்ன பண்றாருன்னா, அரசுடைய தோல்வின்றாருங்க, தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய தோல்வின்னு சொல்றாரு. ஏன்னா நீங்க தவறாக எடுத்த கொள்கை முடிவு தான் காரணம். தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்த்ததன் விளைவுகளால்தான் அந்த தனியார் நிறுவனங்கள் இந்த தூய்மை பணியை சரியாக செய்யவில்லை, பகிரங்கம் பதிவு பண்றாரு. அப்ப இது தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய ஒரு முற்றிலுமான ஒரு தோல்வி அப்படின்றத யாரு சொல்லியிருக்கா? சு வெங்கடேசன் சொல்லியிருக்காரு. கூட்டணியில இருந்துகிட்டே சொல்லியிருக்கிறாரு.
நீங்க சொன்ன தலைவா,
தமிழ்நாட்டினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு சிட்டிங் எம்பி சொல்லியிருக்காரு, கூட்டணி கட்சியுடைய சிட்டிங் எம்பி.
நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து எங்களை வந்து தனியார்ட்ட தாரை வாத்துட்டாங்க, தாரை பார்க்காதீங்க, எங்களை வந்து அரசு ஊழியரா மாத்துங்கண்டு ஏறக்குறைய 97வது நாள் நினைக்கிறேன்
97 மெரினா பீச்சுடைய கடல்ல இறங்கி போராட்டம் பண்ணாங்க.
போராட்டம் நடந்துகிட்டு இருக்காங்க.
அவங்களையும் கூட வழக்கம் போல வந்து அடித்து இழுத்து தர தரவன
கடலுக்குள்ள ஓடுறாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த கொடுமைக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? எப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்க முடியும்?
பார்த்துக்கிட்டு சில கட்சிகள்லாம் எப்படி அமைதியா இருக்காங்கன்னு தெரியல.
இல்ல தலைவா, ஒரு சாதாரண மக்கள், சாமானிய மக்கள் இப்படி அடிச்சு ஒரு தூய்மை பணம் அடிச்சு வரட்டுற காட்சியை பார்த்துட்டு உதயசூரியனுக்கு நான் போய் ஓட்டு போட முடியுமா?
சோ அதை தான் சொல்றான். நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட என்ன பண்றாங்கன்னா இந்த டிமாண்டிங் அரசியல் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிமாண்ட் ஆர் டிசைட். நான் உன்னை டிமாண்ட் பண்றேன், பச்சையாவே டிமாண்ட் பண்றேன், நீ அந்த சீட்டு தரல வச்சுக்கவேன், நான் டிசைட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த டிசைட் என்பது எந்த கட்சியோடு அப்படின்றதான் இங்க இருக்க மிகப்பெரிய கேள்விக்குறி. அது மேபி தாவேக்காவாக கூட இருக்கலாம்.
தாவேக்காவோட தான் போறதுக்கு ஆப்ஷன் இருக்கு. ஏன்டா அவங்க பூரா பிஜேபி எதிர்க்கக்கூடியவர், அந்த கூட்டணியில இருக்கவங்க பூரா பேருமே.
ஆனா வந்து அவங்க வந்து அதிமுகவில் பிஜேபி இருக்கு, அதனால பிஜேபி இல்லாத ஒரு கட்சி tamizhaga vetri kalagam தான். இந்த கழகத்தோட இந்த கழகங்கள்லாம் சேர்ந்துச்சுன்னா ஒரு கழகம் பிறக்கும் தமிழ்நாட்டுல.
தெரியல, பாப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். அந்த கட்சியினுடைய தலைமைகள் என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றது தெரியவில்லை. பட் இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியா சொல்றது டிமாண்ட் ஆர் டிசைட் அரசியல் இங்கே ஓடிக்கிறது. அரசியல் களத்துல என்ன வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். கடைசி நொடி பொழுதுல கூட எப்படி வேணாலும் நடக்கலாம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.